தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழைக்கான தென்மேற்கு திசை காற்று அக்டோபர் 16ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதிக்குள்ளே விடைபெறப் போவதாக நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதே அக்டோபர் 16ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதிக்குள்ளே வடகிழக்கு பருவமழைக்கான வடக்கு கிழக்கு காற்று வந்து தமிழகம் ஊடாக பயணிக்க போகுது. இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து வடகிழக்கு பருவமழை தான் நமக்கு வந்து அக்டோபர் 18, 19 தீபாவளி அந்த கிட்ட நெசல நமக்கு வந்து தென்கிழக்கு, குறிப்பாக வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு லேசான சுழற்சி உருவாகி மழையை வந்து பார்த்திங்கன்னா தரப்போகுது. அதன் பிறகு அக்டோபர் 24ஆம் தேதி வாக்கில் ஒரு தீவிரமான நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. அதன் பிறகு தொடர்ந்து புயல், கனமழை இதே போல தான் இருக்க போகுது. நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கோம். அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு காற்று தொடங்கும்னு நம்ம சொன்னோம். அதே போல் கண்டிப்பாக உறுதியாக தொடங்க போது. தென்மேற்கு பருவமழை விடை பெற போது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுதுங்கிற ஒரு முக்கியமான செய்தியை இந்த ஆடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க. பருவமழை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஊரில் உங்கள் இடத்துல எப்போ மழை பெய்யுங்கிறத நம்ம சேனல் வழியாக நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்கலாம். நன்றி.